வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தேர்தல் ஆணையத்தின் SIR குறித்து அவசர ஆலோசனை கூட்டம். சென்னை வடகிழக்கு மாவட்ட பகுதி ஒன்றிய பேரூர் வட்டக்கழக செயலாளர்கள் அவசர ஆலோசனை கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன் தலைமையில் மாதவரம் MR பேலஸில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி குறித்தும், கழக இளைஞர் அணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாக்கள் குறித்தும், SIR சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாகவும் கழக ஆக்கப்பணிகள் குறித்தும் விளக்கமளித்து உரையாற்றினர். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் கவனமுடன் பணியாற்ற பாக முகவர்களுக்கு அறிவுறுத்தினர். SIR குறித்து தேர்தல் களப்பணியாளர்களுக்கும் கழக தோழர்களுக்கும் ஏற்பட்ட சந்தேகங்கள் குறித்து விளக்கமளித்தனர். இந்நிகழ்ச்சியில் doctor Kalanidhi Veerasamy MP, KP Shankar MLA, தொகுதி பார்வையாளர்கள் மாதவரம் ஜே அருண், திருவொற்றியூர் எஸ் மோகன், மாவட்ட நிர்வாகிகள் ப. மதிவாணன், we. Ramanathan, Ramakrishnan, Arivazhagi, Balakrishnan, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜே. ஜெய்மதன், பகுதி செயலாளர்கள் தனியரசு, வைமா அருள்தாசன், AV. Arumugam, G. Thukaram, Puzhal M. Narayanan, மண்டல தலைவர் நந்தகோபால், ஒன்றிய செயலாளர்கள் மோரை கோ. தயாளன், மீவே கருணாகரன், ச. அற்புதராஜ், நெசவாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் RT Kumar, வட்ட செயலாளர்கள் எம். சரவணன், டி. சுந்தரம், துரை ஸ்ரீபாலு உள்ளிட்ட அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மாவட்ட பகுதி ஒன்றிய ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இல்லை, இதுதான் இன்றைய நிலை. இந்த SIR special intensive revision மூலமாக ஏற்கனவே இருந்த வாக்காளர் பட்டியலெல்லாம் நீக்கப்பட்டு புதியதாக வாக்காளர்களை சேர்க்கின்ற பணி நடந்தால்தான், அதிலே நாம் நமக்குரிய படிவங்களை பூர்த்தி செய்து கொடுத்தால்தான் நீங்கள் வாக்காளராக ஆக முடியும். இது தனிப்பட்ட ஒருவருக்காக இல்லை. சோழவரம் பரசுராமன் கேட்டது போல நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதியாரே ஒரு புதிய படிவத்தை அவர் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டிய நிலைமை. 12 மாநிலங்களிலே எலெக்ஷன் கமிஷன் இதற்கான வேலைகளை இப்பொழுது துவங்கி இருக்கிறது. ஏற்கனவே தீவிர சிறப்பு தீவிர திருத்தம் என்ற முறையிலே பீகாரிலே 65 லட்சம் வாக்காளர்களை எலெக்ஷன் கமிஷன் நீக்கி இருக்கிறது நீங்கள்லாம் தெரியும். தேசிய அளவிலே இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய செயல் பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் இருந்தாலும் கூட களத்திலே இருந்து பணிபுரியக்கூடியவர்கள் BLA2 தான். BLA2 தான் தேர்தல் ஆணையத்திலே அந்த ரெக்கார்டிலே அவர் வந்திருக்கிறார். அவர்தான் நம்முடைய அந்த பூத்துக்கு நம்முடைய கட்சியினுடைய முகவராக நம்முடைய கட்சியினுடைய அந்த பூத்து சம்பந்தமான பிரச்சனைகளை தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லக்கூடிய ஏஜென்ட்டாக செயல்படக்கூடியவர். நாமெல்லாம் கொடுத்தால் கூட, நம்மளுடைய இதுவை கொடுத்தால் கூட அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவருடைய கையொப்பம், அவருடைய பிரசன்டேஷன் தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள போறோம். ஆக எலெக்ஷன் கமிஷன் மூலமாக இது கட்சியினுடைய ஒரு பக்கம் BLA2 அதை செய்கிறது. எலெக்ஷன் கமிஷன் அது என்ன செய்யுதுன்னா, ஒவ்வொரு பூத்துக்கும் BLO, booth level officers அப்படின்ற ஒரு அலுவலர்களை தேர்வு செய்து அதில் அவங்க ஆன்லைன்லேயே வெப்சைட்லேயே போட்டாங்க. இப்போ நாங்கள் எல்லாம் எல்லாத்தையுமே எடுத்திருக்கோம். என்ன 45வது பூத்துக்கா ராஜேஸ்வரி அவங்களுடைய நம்பர், அதே போல 45வது பூத்துக்கு நம்மளுடைய கட்சி சார்பாக BLA2 அவருடைய நம்பர், அதையும் எடுத்திருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு தரப்போம். அதே நேரத்தில் இதுவரை 2 முறை 2004 வரை இது போன்ற அரசு இது போன்ற சிறப்பு தீவிர திருத்தம் செய்யப்பட்டது. ஆனால் அப்பெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெருசா தெரியல. காரணம் என்னன்னா, முறைப்படி சேஷன் இருந்த காலம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். எலெக்ஷன் கமிஷன் எப்படி இருந்தது. சேஷன் தான் EVM கொண்டு வந்தார். சேஷன் தான் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். அதற்கு பிறகு வந்த அதிகாரிகள் எல்லாம் சட்டத்திற்கு உட்பட்டு நியாயத்திற்கு தர்மத்திற்கு கட்டுப்பட்டு சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு.